வணக்கம், நான் கோபி பேசுகிறேன். நான் கண்ட தனி ஒருவன் அப்படின்ற தலைப்பில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு ஐடியாவை புடி, அதையே உன் வாழ்க்கையாக்கு அப்படின்ற மாதிரி வாழ்ந்த ஹீரோக்களை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்படி வந்த ஒரு படம் தான் தனி ஒருவன். ஸோ அதனால தான் அந்த பேரை கொடுத்துருக்கிறது. அந்த மாதிரி அந்த தலைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஒரு தலை சிறந்த தமிழ் ஆசிரியர். ஓகேங்களா? அது என்ன என்னோட தமிழ் சிறந்த ஆசிரியரா? இல்லை, அது கூட தப்பு தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பல பேர்த்துக்கு மிகச்சிறந்த தமிழ் ஆசிரியராக இருக்கக்கூடியவர். அவர் தமிழ் ஆசிரியரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதே மாதிரி பல பேர்த்துக்கு மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியராக இருந்து வரலாற்றை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து மிகச்சிறப்பாக சொல்லிக் கொடுத்தவர். அவர் வரலாற்று ஆசிரியராக இல்லை. ஓகே, அவர் ஐஐஎஸ்சிங்கிறது one of the best college university ரிசர்ச்சுக்கு. அப்படி ஒரு ரிசர்ச் யூனிவர்சிட்டியில் ஃபிசிக்ஸில் பிஹெச்டி பட்டம், டாக்டரேட் பட்டம் பெற்றவர் முனைவர் டாக்டர் ஆய்வறிஞர் பாண்டியன் ஐயா. அவங்கள பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி பேச போகிறோம். அவங்க அப்படி பேசுகிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன அப்படி செஞ்சாங்க அப்படின்றத பற்றி ஃபஸ்ட்டு பேசிட்டோம் அப்படின்னம்னா அதுக்கப்புறம் ஓ இவங்களை பற்றி பேசுகிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்படி என்னத்தை சாதிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஏன் இத்தனை குடிகள் இருக்குது? அதாவது குடிகள்னால் ஜாதிகள். ஓகே, இத்தனை குடிகள் ஏன் இருக்குது? அந்த குடிகளுக்குன்னு ஏதாவது ஒரு வரலாறு இருக்கா? ஏன் எப்படி இத்தனை குடிகள் உருவானுச்சு? அதில் எது உயர்ந்தது தாழ்ந்தது? எதனால் இவ்வளோ அதுக்குள்ளே சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டு இருக்குது? இவ்வளோ குடிகள் தேவைதானா? குடிப்பட்டத்தை நம்ம போடுறதை நிப்பாட்டிட்டோம். தமிழ்நாடு தான் இருக்கிறதுலே முன்னாடி ஸ்டேட். நம்ம வந்து தமிழ் பட்டத்தை போட்டுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த தமிழ் பட்டம் அப்படி தேவையில்லாத ஒன்று ஏன் நம்ம முன்னோர்கள் உருவாக்குனாங்க? அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத மொத்தத்தையும் புட்டு புட்டு வச்சுருக்காரு. அதனுடைய தேவை இருக்கா? நிஜமாக சாதிகள் அல்லது குடிகள் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கா இல்லையா? அதை பற்றி இவ்வளோ பெரிய சர்ச்சைகள் கரெக்டாக தப்பா அப்படின்றத பற்றி புட்டு புட்டு விளக்கி வச்சவர் அவர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவன் என்னோடய லைஃப்பில் நான் யார், என்னோடய குடி என்ன அப்படின்ற விவரத்தையும் முழுசாக ஆராய்ஞ்சு சொன்னவர் அவர் தான். எனக்கு அதை சொல்லிக் கொடுத்தவர் அவர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதோட நிற்கல, குடிகளோட வரலாறோட மட்டும் நிற்கல, மனித குல வரலாற்றோட மொத்த வரலாற்றையுமே மீட்டெடுத்தார். அதாவது இது வரைக்கும் தமிழர்களோட வரலாறு, நம்ம படித்த வரலாறு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முழுசான உண்மை கிடையாது. எல்லாமே திரிக்கப்பட்ட பல விஷயங்களும் திரிக்கப்பட்டு தான் இருக்குது.
உலக வரலாறுமே, நம்ம படிக்கிற உலக வரலாறுமே பார்த்திங்க அப்படின்னா பல விதங்களில் திரிக்கப்பட்டிருக்கு. அந்த திரிக்கப்பட்ட வரலாற்றை ஒடிச்சு முழுமையான வரலாற்றை முதன் முதல்ல வெளிக்கொண்டு வந்தவர் ஆய்வறிஞர் பாண்டியன் ஐயா. தமிழில் தான் உலக வரலாறே ஒளிஞ்சிருக்கு. தமிழ் வந்து ஜஸ்ட்டு மூத்த மொழி மட்டும் கிடையாது, அது ஒரு வரலாற்று பொக்கிஷம், வரலாற்றை தன்னகத்தே வச்சிருக்குது. முழு உலக வரலாற்றை, மாந்தரோட முழு வரலாற்றையுமே தன்னுக்குள்ளே வச்சிருக்கு. எட்டிமாலஜி அப்படின்ற பேரில் அது உள்ளே ஒளிச்சு வச்சிருக்கு அப்படின்ட்டு டைம் கேப்சூல் அப்படின்னு ஐயா சொல்லுவார். அதில் ஒளிச்சு வச்சிருக்கு அப்படின்ட்டு அதை தமிழை ஆராய்ச்சி ஆராய்ச்சியே தமிழ் மூலமாகவே உலக வரலாற்றையே மீட்டெடுத்தவர். உலக வரலாற்றுக்கும் தமிழுக்கும் உள்ள தமிழர்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன? உலக மக்களில் பாதி பேர் தமிழர்கள் தான், உலகம் முழுவதுமே தமிழர்கள் தான், இங்கேருந்து கிளச்சி போனவங்க தான் அப்படின்ற ஒரு மிகப்பெரும் உண்மையை சொன்னவர். தமிழர்களோட உண்மையான வாழ்வியல் முறை என்ன? அதாவது ஆசீவகம் அப்படின்ற ஒரு சமயம், அதுதான் வந்து தமிழர்களோட ஆதி சமயம், தமிழர்களோட வாழ்வியல் முறை. அது வந்து ஒரு வாழ்வியல் முறை. அறியாமையாக பிறந்த மனுஷன் எப்படி வந்து கடவுளாகிறது அப்படின்ற அந்த முறையை நோக்கி ஒவ்வொருத்தனும் கடவுளாக எப்படி ஆகிறது அப்படின்றத சொல்லி கொடுத்த முறை தான் ஆசீவகம். அந்த ஒரு வாழ்வியல் முறையவே அழிஞ்சு போனது, அந்த முறையவே முழுமையாக மீட்டெடுத்தவர் பாண்டியன் ஐயா. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்து மதத்தில், அது மட்டும் இல்லை, இந்து மதத்தில் இருக்கிற பெரும்பாலான கடவுளர்கள் ஓகே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே ஆசீவக சித்தர்கள் தான். ஓகே, அவங்கள சுற்றி புனையப்பட்ட கேவலமான கதைகள் மட்டும்தான் இந்து மதத்தோட இது. ஆனால் அந்த கடவுளர்கள், உண்மையான கடவுளர்கள் வந்து தமிழ் ஆசீவக சித்தர்கள் தான் அப்படின்ற பேர் உண்மையை எடுத்து சொன்னவர் முனைவர் பாண்டியன் ஐயா. அது மட்டும் இல்லை, இந்து மதத்தில் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க பல மதங்களில், கிறிஸ்டியனாக இருக்கட்டும் அல்லது முஸ்லீம்ஸாக இருக்கட்டும், இஸ்லாத்தாக இருக்கட்டும், அப்படி ஜெயினிசமாக இருக்கட்டும், அப்படி பல மதங்களில் இருக்கிற கடவுளர்கள் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாமே தமிழ் கடவுளர்கள் தான், தமிழ் சித்தர்கள் தான், ஆசீவக சித்தர்கள் தான் அப்படின்ற பேருண்மையை தெளிவாக எடுத்து கூறினவர் இவர் தான். வரலாற்று உண்மையோடு எடுத்துக்கூறியவர் இவங்க தான். அது மாதிரி தமிழர்களுக்குன்னு ஒரு அமைப்பு இல்லவே இல்லை. இது வரைக்கும் சுத்தமாக தமிழர்களுக்காகன்னு ஒரு அமைப்பு இல்லவே இல்லை. அது வந்து ஒரு போலியான ஒரு அமைப்பு தான், பல அமைப்புகள் தான் இருக்குது அப்படின்றத உணர்ஞ்சு அந்த தமிழ் சங்கங்கள், நம்மளோட பழைய தமிழ் சங்கங்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே, தமிழ் முதல் சங்கம் சிவனால் உருவாக்கப்பட்டது, ரெண்டாவது தமிழ் சங்கம் முருகனால் உருவாக்கப்பட்டது, மூன்றாவது தமிழ் சங்கம் விஷ்ணுவால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி படிச்சுட்டு இருக்கோம். ஆனால் அப்படி அந்த தமிழ் சங்கங்கள் எதுக்கு? தமிழ் சங்கங்கள் என்ன பண்ண போகுது? எதுக்கு அந்த தமிழ் சங்கங்கள்? அதனால என்ன பெரிய சிக்னிஃபிகன்ஸ் என்ன? அதனோட பெரிய சிக்னிஃபிகன்ஸ் என்ன? அது என்னத்தை சாதிச்சிச்சு? அது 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 என்ன பண்ணுச்சு? அது தேவையா? அது தேவையான அணிதானா அப்படின்ற அந்த முழு வரலாற்றை மீட்டெடுத்தார். தமிழ் சங்கங்கள் அப்படிங்கிறது என்ன, அது என்ன பண்ணுச்சு, அதனுடைய பங்களிப்பு என்ன, இந்த உலகத்துக்கு அதனுடைய பெரிய பங்களிப்பு என்ன, அது இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்ற அந்த உண்மையை வரலாற்றை மீட்டெடுத்து கொடுத்தவர் முனைவர் பாண்டியன் ஐயா. அது மாதிரி யுகங்கள் நம்ம படிச்சிருப்போம். 4 யுகங்கள், பல யுகங்கள் அப்படின்றத பற்றி படிச்சிருப்போம்.
பல யுகங்கள் பற்றி படிச்சுட்டு இருப்போம். அப்படி இன்றைக்கி வந்து கலியுகம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கலியுகம் முத்திருச்சு, உலகம் அழிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்ம பல தடவை பார்த்துருப்போம். அப்படி சொன்ன அது சொன்னது கரெக்டாக? இந்த யுகம் வந்து கலியுகம் தானா? இதில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமா? இது முடிய போதா? நமக்கு இது அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சா? இனிமேட்டுக்கு நம்ம ஃப்யூச்சரே கிடையாதா? அதனால தான் இப்படியெல்லாம் ரொம்ப தப்பு தப்பாக நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கா? அரசுகளே வந்து நம்மளை கொண்டுகிட்டு இருக்கா? இப்படிலாம் செஞ்சிட்ருக்காங்களே அப்படின்னு நம்மளாம் புலம்பிகிட்டு இருந்த காலத்தில் இல்லை, 4 யுகங்கள் அப்படின்ற கோட்பாடு வந்து எப்படி உருவானுச்சு, அதை யார் உருவாக்குனா, அது எப்படி உருவானுச்சு, அது மாதிரி கலியுகம் அப்படிங்கிறது எவ்வளோ நாள் நடந்துகிட்ருக்கு? அது ஜஸ்ட் 5300 வருஷம் தான். இவங்க சொல்கிற மாதிரி லட்சக்கணக்கான வருஷங்கள் கிடையாது. அந்த 5300 வருஷமும் முடிஞ்சிருச்சு, 2012ஓட முடிஞ்சிருச்சு. 2012க்கு அப்புறம் நம்ம இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுங்கிறது சத்திய யுகம் அப்படின்ற 5வது யுகம் அப்படின்றத மொத மொத கண்டுபிடிச்சி சொன்னவர் முனைவர் பாண்டியன் ஐயா தான். அடேங்கப்பா, அவ்வளோதானா, முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இன்னமும் இருக்குது. அவருடைய கண்டுபிடிப்புகள் இன்னமும் இருக்குது, அவரோட சாதனைகள் இன்னமும் இருக்குது. இப்படி நம்ம தமிழை பற்றி சொன்னார், தமிழ் குடிகளை பற்றி சொன்னார், தமிழ் வாழ்வியலை பற்றி சொன்னார். அதோடு மட்டும் இல்லை, கடவுள் அப்படின்னாலே என்ன, நம்ம கடவுள்ன்ற கான்செப்டே என்ன, அது எப்படி உருவானுச்சு, அது இயற்கை தான் கடவுளா, இல்லை கடவுளுங்கிறது வேறையா, கடவுள் தான் உலகத்தை படைச்சாரா அப்படின்ற அந்த பேருண்மையும் சொன்னவர் இவர் தான். முத முத கடவுள் அப்படிங்கிறவங்க மனுஷனாக பிறந்து மனுஷர்களாக வாழ்ந்து மனுஷர்களுக்கு பெரும் தொண்டாக்கி மனிதர்கள் வாழ்க்கையில் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி பெரும் தொண்டாற்றி நிர்வாணம் எய்தி ஆசீவக வாழ்வியலை பயன்படுத்தி நிர்வாணம் எய்தி ஜீவ சமாதி அடைஞ்சு குண்டானுள் வைக்கப்பட்டவர், அதாவது குடத்தினுள் வைக்கப்பட்டவர் தான் கடவுள். கடவுள் அதாவது ஒவ்வொரு மனுஷனும் கடவுளாக முடியும். அப்படி ஆனவங்க தான் இந்த கடவுளர்கள். கடவுள் அப்படின்ற டெஃபினேஷன், இந்த கரெக்டான டெஃபினேஷனை மீட்டு கொடுத்தவர் முனைவர் பாண்டியன் ஐயா தான். கடவுளர்களோட முழு வரலாற்றையுமே மீட்டு கொடுத்தவர் பாண்டியன் ஐயா தான். அதுக்கப்புறம் இப்படி உலகத்தை ஆண்டக்குடி உலகத்தை ஆண்டக்குடின்னு சொல்கிற தமிழ் குடிக்கு இன்னைக்கு ஒரு சங்கம் கூட உருப்படியாக இல்லையே அப்படின்னு வேதனைப்பட்டு தமிழர்களுக்காகவே ஒரு ஒரு முழுமையான ஒரு சங்கத்தை, ஐந்தாம் தமிழர் சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை ஸ்தாபித்தவர், உருவாக்கியவர் ஐந்தாம் தமிழர் சங்க நிறுவனர் பாண்டியன் ஐயா. அது மாதிரி தமிழர்களோட ஆட்சி, உண்மையான ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்தால் தான் தமிழர்கள் வளமாக வாழ முடியும். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஆட்சி நடந்துச்சுன்னா இது உலகத்துக்கே ஒரு முன்னோடியாக இருக்கும், இந்தியாவுக்கே ஒரு முன்னோடியாக இருக்கும். இந்தியாவும் சீரும் சிறப்புமாக வாழும், உலகமும் சீரும் சிறப்புமாக வாழும். அதுக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கக்கூடியது தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பான ஆட்சி அமையிறது அப்படின்ற பேஸில் தமிழர்களுக்காகவே ஒரு தனி கட்சியை ஆரம்பித்து ஐந்தாம் யுக கட்சி அப்படின்ற ஒரு கட்சியவே ஆரம்பித்து ஆரம்பித்த ஐந்தாம் தமிழர் ஐந்தாம் யுக கட்சியோடைய முனைவர் தலைவர் திரு பாண்டியன் ஐயா. இவரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவர் என்ன பண்ணார்? தனி ஒருவனாக அவர் இவ்வளோ விஷயத்தையும் பண்ணியிருக்காரா அப்படின்னா ஆமாம், தனி ஒருவனாக இவ்வளோவையும் பண்ணியிருக்காரு. இதை எப்படி பண்ணார், ஏன் இதை பண்ணார், அவருக்கு இது இவ்வளவையும் பண்ணுறதுக்கு ஒரு உத்வேகமாக இருந்த அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு ஐடியா என்ன, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி பெரிய வீடியோ போயிட்டுருக்கு. ஏன்னா அவரோட சாதனைகள் எப்படி, இதை நான் சொல்கிறது வந்து அவர் ரொம்ப சுருக்கி சொல்லியிருக்கேன். அதுவே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம அவரோட எப்படி இதை பண்ணார் அப்படின்றத மேபி அடுத்த பாட்டில் பார்க்கலாம். நன்றி.